திருவாசகம் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி.
கண்டப்பத்து இருங்க.
கண்டபத்து இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்குவோம். திருவாசகம் கண்டபத்து. அந்த இன்ஜினியர் ராமகிருஷ்ணன் ஐயான்னு கனியூர் ஐயா ஒரு ஐயா இருக்காங்க. அவங்க வீட்டில் முற்றோதரில் பேசின திருவாசகம். இது ரெண்டு மந்திரம் ஏற்கனவே பதிஞ்சிட்டோம். இது மூணாவது மந்திரம். ஒரு தெரியா காலத்தை என்ற மந்திரம். அதை நம்ம ஒரு சொற்பொருள் எழுதிக்கிடுங்க. ஒரு தெரியா, ஒன்று இறைவன் உருவத்தை நான் தெரிந்து கொள்வதற்கு முன்புன்னு அர்த்தம். இன்னொன்று என் உடம்பாகிய உருவம் உருவம் பெறுவதற்கு முன்பு, கருவில் என் உடம்பு கருவில் உருவம் பெறுவதற்கு முன்புன்னு அர்த்தம். இந்த மந்திரமும் உங்களுக்கு பயங்கர யோகமான மந்திரம். உருத்தெரியா காலத்தை உள்புகுந்து என் உளம் மன்னி, மன்னினா நிலைத்து. நம்ம சொந்தத்தில் யார் மன்னி?
அண்ணன் மனை.
ஏன் உங்களுக்கு மன்னின்னு பேர் வந்தது? அந்த வீட்டில் பிறந்த பிள்ளை வெளியே போகணும், இது வெளியே வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால அதுக்கு என்ன பேர்?
இங்கே வந்து நிலைத்துட்டு
அண்ணி.
அண்ணி மண்ணி.
மன்னி.
மன்னி.
அண்ணினா நெருங்கியவர், மன்னினா நிலைத்தவர்.
நிலைத்தது.
நீங்கள் இதுக்கு டிக்ஷனரியில் போய் சொல்லி தேடினீங்கன்னா நெருங்க முடியாது, சைவத்துக்குள்ளே போக முடியாது.
நீங்கள் அந்த
சரிங்க.
11ஆம் திருமுறையில் சொன்னீங்க, அப்போ தான் இதை யூஸ் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மன்னிய சிவன் யான்,
மன்னுகதில்லை மன்னிய சிவன் மன்னன்.
மன்னிய சிவன்
இப்படியே நீங்கள் வழக்கிலிருந்து எடுக்கணுமே தவிர உடனே குதிச்சு டிக்ஷனரிக்குள்ளே ஓடுனீங்கன்னா ஒருத்தருக்கும் புரியாது. என்ன எழுதுனீங்க?
என் உடம்பு கருவில் உருவம் பெறுவதற்கு முன்பு.
அதாவது என்னுடைய உடம்பு கருவில் முழு வளர்ச்சி அடைவதற்கு முன்புன்னு ஒரு அர்த்தம். இன்னொன்று, உன் உருவத்தை நான் அறிவதற்கு முன்பு. அடுத்து கருத்திருத்தி. கருத்திருத்திங்கிறதுக்கு ரெண்டு பொருள். ஒன்று, என் கருத்தில் உன்னை இருத்தி, ஒரு பொருள். இந்த பதிகத்தை திருவாவடுதுறை ஆதீனத்தில் நேரடியாக நான் பேசினேன். சாமி இதிலிருந்து கேள்வி கேட்டாங்க. 8 நிமிஷம் என்கிட்ட பேசினாங்க இந்த பதிகத்தை பற்றி.
சரி.
சன்னிதானம் இந்த மந்திரத்தை யாரெல்லாம் வந்தீங்கன்னு தெரில.
சரிங்க.
8 நிமிஷம் இந்த பதிகம் சம கருத்திருத்தினா என்னன்னு பேசினாங்க. கருத்திருத்தி என்றால் கருத்தில் தன்னை இருத்தி, என் கருத்தில் தன்னை இருத்தி.
என் உன்னை இருத்தி, என் கருத்தில் உன்னை இருத்தி.
ஆமாம், என் கருத்தில், என்னுடைய கருத்தில் பொருள் தான் இருக்குது. பொருளை எடுத்துட்டு எதை உட்கார வச்சாரு?
உன்னை
இறைவனே.
அதுதான் பொருளுக்கு பொருத்தமாக அருள்னு சொல்லணும். இறைவனைங்கிறது தான் தெரியுது. எதுகை மோனையோட டி ராஜேந்தர் மாதிரி பேசணும். இறைவனை இருக்க வைத்து
பொருளை
கரு கரு கருத்து இருத்தி, கருத்தில் இருத்தி. இன்னொன்று கரு திருத்தின்னு ஒரு அர்த்தம்.
கருத்திருத்தி.
கருத்திருத்தி நாங்கள் பாடத்துக்கு வருவோம்.
ஐயா,
கருத்து இருத்திங்கிறதுக்கு என்ன பொருள் சொன்னீங்க?
கருத்திருத்திங்க
என் கருத்தில் தன்னை இருத்தி.
அதாங்க, என் கருத்தில் உன்னை இருத்தி.
கருத்திருத்தி.
ம்.
கரு திருத்தின்னு தனியாக எழுதிக்கிறேன். அடுத்தது
கருத்து இருத்தி, அடுத்தது கருத்திருத்தி.
கரு திருத்தி.
கருத்திருத்தினா என்ன அர்த்தம்னா, ஒரு அறிவியல் சொன்னால் புரிஞ்சிடும். ஒரு குழந்தை கருவில் வளரும்போது அந்த குழந்தைக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அதை எப்போவே திருத்தலை, அன்னைக்கு மெடிக்கல்ல.
கருவிலே திருத்தணும்.
அதேமாதிரி கருவில் நாம் இருக்கும்போது இவனுடைய கருவில் சிவபுண்ணியத்துக்கான யோகம் இல்லை அப்படின்னா இறைவன் அதை மாத்துறாராம். மாணிக்கவாசகர் சொல்கிறார், நான் கருவாகும் போது என்னுடைய உயிரில் சிவபுண்ணிய சிந்தனையெல்லாம் இல்லை, பிறந்து என்னமோ கோடீஸ்வரனாக போகிறேங்கிற சிந்தனை இருக்கிற மாதிரி தான் இருந்தது.
ம்.
ஆனால் இதை டயக்னோஸ் பண்ணி அவர் அங்கேயே ஆப்ரேஷன் என்ன செஞ்சிட்டாரு, பண்ணிட்டார்.
செஞ்சுட்டாரு.
சிவபுண்ணியம் செய்வதற்காக என் கருவை திருத்தினார். கருவையே திருத்திட்டாங்கிறது எவ்வளோ பெரிய இந்த வரியை பேசுனதுக்கு தான் சாமி என்கிட்ட 8 நிமிஷம் பேசினார்.
ஐயா இவரே சொல்றாரு இல்லைங்க, கருவாய் கிடந்து உன் கழலை.
அதுவும் இதே அர்த்தம் தான். அடுத்தது கருணையினால். கருணையினால்னா நீ எனக்கு அருள் செய்தது என்னுடைய சாதனத்தால் அல்லன்னு அர்த்தம். சாதனத்தால் அருள் செய்தார்னு சொல்லக்கூடாது எப்போவுமே. கடையவனேனை கருணையினால் ஆண்டு கொண்டார்.
கருணையினால்.
நான் சரியை பண்ணேன், கிரியை பண்ணேன், யோகம் பண்ணேன். இந்த வாரம் ஈரோட்டில் பேசிட்டு வந்தேன். திடீர்னு பூஜை பண்ணிட்டு இருக்கிறீங்க, வீட்டை பொத்துக்கிட்டு ஒரு 50 பவுன் நகை கீழே விழுது, 25 வருஷம் சிவபூஜை இல்லை வராமல் இருக்குமா அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எங்கள் அப்பாரு 60 வருஷமாக சிவபூஜை பண்ணாருங்க, வேறு கூரையை பொத்துக்கிட்டு வராமல் இருக்குமான்னு சொல்லக்கூடாது. இதுவும் யாருடைய கருணை?
இறைவன்
ஆமாம், இன்னும் சொல்ல போனால் பக்கத்து வீட்டுக்காரன் பொருளாக இருந்தாலும் இருக்கும், பார்த்துக்கலான்னு இருக்கணும். நீங்கள் உடனடியாக என்ன சொல்லுவீங்க?
நம்ம வீட்டுல விழுந்துச்சு
நம்ம வீட்டில் இந்த இறைவன் நான் செஞ்ச பூஜைக்கு தந்துட்டாருன்னு சொல்லுவீங்க.
நான் செஞ்ச பூஜையினால இதெல்லாம்
பரிசு.
உடனே அடுத்த நிமிஷமே சொல்லுவீங்க, 25 வருஷம் சிவ பூஜைங்க, எங்கள் அப்பாரு 60 வருஷம் பண்ணாருங்க.
ஆ ஆமா.
கருவிலேயே குழந்தைக்கு ஏதாவது குறை இருந்தால் சரி பண்ணிடலாங்கிறாங்களா, அது மாதிரி திருத்தினாராம். இதில் நீங்கள் என்ன உதாரணம் சொன்னாலும் புரியாது. இன்றைக்கி மருத்துவத்தில் இருக்குன்னு சொல்லுங்க, புரியும்.
புரியுது.
ஆனால் நம்மளால் பேசிகிட்டே இருப்பான், இதை சொல்ல மாட்டான். அதுக்கு இலக்கணம் சொல்லுவான், அதுக்கு சித்தாந்தம் சொல்லுவான், அதுக்கு டிக்ஷனரி சொல்லுவான். திருத்துருத்தி, இது சோழ நாட்டு தலம். சோழ நாட்டு தலம்.
குற்றம்.
இந்த ஒரு மந்திரத்தை உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லா அமைஞ்சு போச்சு. சிவபதம். சிவபதம் ஒன்று சிவனுடைய பாதம் என்று ஒரு பொருள். இன்னொன்று சிவனுடைய ஐந்தெழுத்து, பதம்னா சொல்லு, சிவபெருமானுடைய ஐந்தெழுத்து என்று ஒரு பொருள். மூன்று சிவமாம் தன்மை பெறுகின்ற பதவி என்றும் பொருள். இவ்வளவு நாளும் முற்றுதல் பண்ண முடியல, எவ்வளவு ரகசியங்கள் இதுக்குள்ள இருக்குது. சிவமாம் தன்மை பெறும் பதவி என்றும் பொருள். வீடு வேறு.
உண்மை விளக்கத்தின்படி இறைவனே என்ன வடிவத்தில் தான் இருக்கிறாரு? ஐந்தெழுத்து வடிவமாக தான் இருக்கிறார். பாதாதி கேசமாக, கேசாதி
கேசாதி
கேசாதிபா
பாதமாக, ஐந்தெழுத்து வடிவமாக தான் இருக்கிறார். உருத்தெரியா காலத்தை உட்புகுந்து உளமண்ணி கருத்திருத்தி உன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்தித்தி மேயானை தித்திக்கும் சிவபத்தை அருத்தியினால் நாயடியே. நாயடியங்கிறதுக்கு விளக்கம் சொல்றார்.
அறுத்திங்க.
அருத்தினா அன்பு, அருத்தினா அன்பு, ஆசை, விருப்பம். மாணிக்க வாசகருக்கு ஆசை இருக்குதுல்ல, அதான் இறைவனை அடைவதற்குரிய ஆசை, ஆசை, விருப்பம், அன்பு. நாயடியனுங்கிறதுக்கு விளக்கம் சொல்றார். ஒன்று, அடித்தாலும் தன்னுடைய தலைவனை விட்டு விலகாது, அடித்தாலும் புறம் போகாது, புறம் போகச் சொன்னாலும் போகாது. காட்டில் கொண்டு விட்டுட்டு வாங்க, ஓடி வந்துடும்.
ஓடி வந்துடும்.
நம்ம மக்கள்கிட்ட நம்ம வந்து நம்முடைய நிலையை நினச்சி பார்க்கணும். அடித்தாலும் நாய் வந்து முதலாளியை விட்டு போகிறதில்ல, நம்ம அடிக்கவே இல்லை போயிடுறாங்களே, நம்மளை அடிச்சு விட்டு போயிடுறாங்களே. தலைவனை விட்டு அடித்தாலும் செல்லாது, தலைவன் புறம் போக்கினாலும் போகாது. இந்த நாய் வேண்டான்னு நீங்கள் காட்டுக்குள்ளே கொண்டு விட்டுட்டு வந்தாலும் என்ன செய்யாது, போகாது. அதனால தான் கிராமங்கள்லாம் தொல்லை தாங்காமல் கட்டை வச்சு அடித்து கொண்டுருவாங்க. கிராமங்களில் நாய் வந்து நாய் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா தொல்லை தாங்காமல் அடித்து கொண்டுருவாங்க. அடுத்தது தன்னுடைய தலைவனையே சூழ்ந்து வரும். இந்த மந்திரத்தில் அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே, தில்லையில் கண்டேனே கண்டேனே என்று சொல்லுவது, அதாவது ஆனந்தம் என்பது ஆனந்த வடிவமான நடராஜரை பார்த்தேன்னு அர்த்தம் அப்படிங்கிறார் தண்டபாணி தேசிகர். ஆனந்தம் என்பதற்கு ஆனந்த வடிவமாக இருக்கிற யாரை பார்த்தேன்?
நடராஜ்.
நடராஜரை பார்த்தேன்னு பொருள் எடுக்கணும். ஏன்னா இவர் தன்னுடைய சைவ சித்தாந்தம் மாதிரி தனி அனுபவம் சொல்லல, ஒரு தலத்தை பாடிட்டு இருக்கிறாரு. அப்போ தலத்தை பாடணும், அந்த தலத்து இறைவனுடைய திருமேனியை சொல்லணுமல்ல. அது தண்டபாணி தேசிகர் வந்து அந்தமிலா ஆனந்தம் கண்டேன்னா ஆனந்த வடிவமாக இருக்கிற நடராஜரை கண்டேன் அப்படின்னு பொருள் சொல்லணுங்கிறார். மந்திரம் பொருள் சொல்லி முடிச்சாச்சு, நிறைவு. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாய் என்று நாளைய பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி சிவாய.